ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பற்றி ஒரு சில அப்டேட்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை அபிஷான் ஜீவிந்த் அப்படிங்கிறவங்க தான் இயக்கியிருக்காங்க. சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர் இப்படி பல பேரோட நடிப்பில் உருவாக்கியிருக்க படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. படத்தோட தலைப்பிற்கு ஏற்ற மாதிரியே இது குடும்ப பின்னணி கொண்ட கதை தான். காமெடி பாணியில் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து ஷான் ரோல்டன் அப்படிங்கிறவர் தான் இசையை அமைச்சிருக்காரு. இலங்கை தமிழில் சசிகுமார், சிம்ரன்லாம் பேசி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டீசர் வந்து கடந்த மாதம் வந்து வெளியாயிருக்கும். அதை பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. தொடர்ந்து படத்தோட படப்பிடிப்பு, டப்பிங்கு இந்த மாதிரி ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த படத்தோட படப்பிடிப்பு முழுவதுமாக முடிஞ்சு அடைஞ்சிருச்சு அப்படின்னே வந்து படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை வந்து தயாரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மில்லியன் டாலர் ஸ்டூடியோஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு படம் பார்க்கலாம். சசிகுமார், சிம்ரனோட நடிப்பில் முதன் முதலையாக வந்து வெளிவர படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. ஒரு காமெடி பின்னணி கொண்ட கதைக்களமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமான மாறுபட்ட கதையாகவும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ படம் பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடிய விரைவிலேயே இந்த படத்தோட ரிலீஸ் தேதி மற்றும் சில அப்டேட்ஸ்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஆதரவையும் தாங்க. Thank you friends, thank you so much.